வணக்கங்க. 15/3/25 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 7 பதிவுகள் பார்க்க போகிறோங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறது 11 மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு கன்று காளை கன்றுங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, மறை வெள்ளைப்புள்ளி இல்லைங்க. நல்ல சூட்டிப்பான காளைக்கன்று, நல்ல முகக்கூறுங்க. கன்று வந்து இப்போ நம்மகிட்ட ஒரு வாரம் ஆச்சுங்க. வந்ததுக்கு கொஞ்சம் இழைச்ச மாதிரி இருக்குதுங்க. குடல் புழு நீக்கம் பண்ணிட்டோம். இப்போ மீண்டும் கண் நல்லா தெளிஞ்சிருச்சுங்க. 2 நாள் நல்லா மீண்டும் தெளிஞ்சிருச்சு. கண்ணு தரமான காராம்பசு கன்று, காளைக்கன்று, நல்ல சூட்டிப்பான காளைக்கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புல இறக்கம் இல்லைங்க. கன்று நாளைக்கு மாடாக வந்தாலும் நல்ல பெருங்கூட்டு காளையாக வந்து சேருங்க. ஏன்னா எல்லா பொறுப்புலையும் இருக்குது. விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊருங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலே பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். எப்போ வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வரலாம். காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நேரில் வாங்க. பிடித்த மாடுகள் கன்றுகளை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிக்கங்க. எங்களுக்குள்ள அனுபவங்களின் அடிப்படையில் எங்களுக்கு தெரிஞ்ச தகவலை கண்டிப்பாக உங்களோட சொல்கிறதுக்கு எப்போவுமே தயாராக தான் இருக்கிறோங்க. தரமான மாடுகள் கன்றுகள் வாங்குறதுக்கு மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாள்தோறும் மதியம் 2:30லேருந்து 3 மணி வரைக்கும் விற்பனை பதிவுகள் வந்து ஒரு 7லேருந்து 9 விற்பனை பதிவுகள் நாள்தோறும் போடுறோங்க. ஒவ்வொரு பதிவும் 2 நிமிட பதிவாக தான் இருக்கும். அந்த 2 நிமிஷத்தில் மாடு கண்ணை பற்றின தெளிவான விளக்கம் நம்ம முழுமையாக கூறிடுறோம். வாங்குறவங்க அந்த விளக்கத்தை முழுமையாக கேட்டுட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு தகவல் சொல்லிடுங்க. வெளியூரில் இருக்கிறவங்க, வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ இருக்கிறீங்க, உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு மாடுகள் கன்றுகள் வாங்குறீங்கன்னா எந்த மாடு எந்த கன்றை வாங்குறீங்கன்னு அவங்கக்கிட்ட ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து அட்வான்ஸ் பண்ணிடுவாங்க. ஒரு நாள் கழித்து, 2 நாள் கழித்து, வண்டியில் போகும்போது, வண்டியில் ஏற்றும் பொழுது, இந்த மாதிரி நிறையா சிரமங்கள்னால ஏதாவது ஒரு விஷயத்தினால மாடு வேண்டான்னு சொல்லிடுவாங்க. எங்களால் அந்த மாடோ கண்ணோ மீண்டும் மறு விற்பனை செய்கிறதுல நிறைய சிரமங்களை நாங்கள் அனுபவிக்கிறோங்க. அதனால் நீங்கள் வந்து பேசும் பொழுதே ஒரு மாடு வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஊர், எவ்வளோ வாடகை வரும், இது எல்லாத்தையும் குறிப்பிட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காங்கேயம் பெருங்கூட்டு மயிலை கிடாரிங்க. பல்லு போடலிங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா 22 மாதங்கள் இருக்குங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி ஒரு 20 நாள் ஆகுதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. 22 மாதங்களான சுழி சுத்தமான பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை கிடாரி, பல்லு போடலைங்க. பால் பல்லே இன்னும் 8 பல்லையே வந்து ஒரு 2 பல் 4 பல் என்ன நீள உயரம் இருக்குமோ அந்தளவுக்கு பெருங்கூட்டாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. தரமான காங்கேயம் மயிலை கிடாரி வேணும், நல்ல பெருங்கூட்டில் வேணும், சுழி சுத்தமாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. திமில் நல்ல கூர்மையான திமில் அமைப்பாக இருக்குங்க. தொப்புல இருக்க இருக்குதுங்க. கறவைத்திறன் கண்டிப்பாக கூடி வரும். தாய்மாடு நல்ல பெருங்கூட்டு மாடாக இருக்கிறனால தான் கிடாரியும் அந்தளவுக்கு நல்ல நெட்டு நீளத்தில் வந்திருக்குதுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்துங்க தேனி மறை சினை மாடுங்க. தேனி மறை மாடுகள் நம்ம விற்பனைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மாடுகள் 3 மாடுகள் தான் மொத்தமாகவே ஒரு 4-5 வருஷத்தில் நமக்கு விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறோம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரெண்டாம் நீத்துங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தேனி காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை, எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். நல்ல குணவனமான தேனி மறை சினை மாடுங்க. நல்ல குணம்ங்க. தலையீத்துலேயே ரெண்டு ரெண்டு கறந்ததுன்னு மாட்டினுடைய உரிமையாளர் சொல்லியிருக்கிறாங்க. மாடு காங்கை மாடு என்ன நீள உயரம் இருக்குமோ அந்த அளவுக்கு நல்ல தரத்தில் நீள உயரத்தில் தெளிவாக இருக்குதுங்க. மடிகால் சுத்தம் அருமையாக இருக்குதுங்க. நல்ல குணமான மாடுங்க. ஏன்னா தேனி மறை மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய கன்றுகள்லாம் அதிகப்படியாக ஜல்லிக்கட்டுக்கு வந்து பயன்படுத்துவாங்க. இது காலக்கன்று போட்டு நல்லா பக்குவமாக அதை வந்து தயார் பண்ணி நீங்கள் விற்பனை செய்யும்போது அந்த ஒரு கண்ணே நமக்கு நல்ல விலைக்கு விற்பனை செய்ய முடியுங்க. மாடு ரொம்ப குணமான மாடுங்க. ரொம்ப தரம், ரொம்ப குணம். புது இடம் புது சூழல்லாம் எதுவும் இல்லாமல் தவிடு தண்ணி அருமையாக குடிச்சிக்குதுங்க. இப்போ இது காலையில் ஒரு 9 மணிக்கு மேலே எடுக்கிற வீடியோ பதிவு. காலையிலேயே தவிடு தண்ணியெல்லாம் தெளிவாக குடிச்சிட்டு மாடு ரொம்ப தெளிஞ்சிக்கிச்சுங்க வந்ததுக்கு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 38,000 ரூபாய்ங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறக்கலாம். மடி உடல் எதை வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரொம்ப குணவனமான மாடு. கன்று போடுறதுக்கு 20 to 25 நாள் அதிகபட்ச டைமுங்க. தேனி மறை மாடு வாங்கி வளர்க்கணும்னு விரும்புகிறவங்களுக்கு ஏற்ற தெளிவான மாடுங்க. பால் கறந்துட்டு காலக்கண்ணாக இருந்து நல்லா பக்குவம் பண்ணி நீங்கள் தயார் பண்ணி விற்பனை செய்யும்போது கண்ணே கூட குறைஞ்சபட்சம் 10,000 அதிகபட்சம் 30,000 வரைக்கும் கண்ணே விற்கிற அளவுக்கு கூட நம்ம கொண்டு வரலாம். அது எப்படி நம்ம தயார் பண்ணுறோமோ அதை பொறுத்தானுங்க. அதனால் மாடு கறந்துட்டு விற்றால் நஷ்டம் போகாத விலையில தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். விற்பனை விலை 38,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. பல்லு கடைமுளைப்பு, ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து மயிலை சினை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. இன்னும் வந்து ஒரு 10 நாளில் கன்று போட்டுருங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். இப்போ வந்து நம்மக்கிட்ட 10 நாள் ஆயிடுச்சுங்க. மடி நல்லா விட ஆரம்பிச்சிருச்சு மாடு. பக்குவமான மாடுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை 9 மாதம்.
கன்று போடுறதுக்கு 10 நாள் டைமு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா 2 1.5க்கும் குறைவில்லாமல் கறக்கும். இந்த மூன்றாவது ஈத்து சினை மாட்டினுடைய விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. இருந்த இடத்துல கொஞ்சம் பராமரிப்பு குறைவு, அதனால் மாடு வந்து பார்த்திங்கன்னா பார்வைக்கு வாடலாக இருக்குது. ஆனால் வந்ததுக்கு நமக்கு நல்லா தெளிஞ்சிக்கிச்சிங்க. தவிடு அருமையாக குடிச்சிக்குது. மடி நல்லா விட ஆரம்பிச்சிருச்சுங்க. காம்புகள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காம்பும் 2 இன்ச்சுக்கு கூடுதலாக நல்ல ஊசி காம்பாக தெளிவாக இருக்குது. நரம்பு தாரையும் நல்லா இருக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் காங்கேயம் மாடு விரும்புகிறவங்க, கால் அணைக்காத மாடாக, ஆண்கள் பெண்கள் பிடிச்சி கறக்கிற மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. ஈனக்கூடியது மூணாவது ஈத்து உம்பளச்சேரி குட்டை மாடுங்க. ஒரே வீடியோவில் காங்கேயம் மாடும் இருக்குதுங்க, தேனி மறை மாடும் இருக்குது, உம்பளச்சேரி குட்டை மாடுகளும் இருக்குதுங்க. எல்லா விதமான மாடுகளையும் நம்ம கலந்து தான் விற்பனைக்காக கொண்டு வரோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை. பல்வேறு மாவட்டங்கள் பல்வேறு பகுதிகளிலிருந்து நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறாங்க. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் வேணுங்கிற மாதிரி நம்ம மாடுகளை தேர்வு செஞ்சு அதற்கேற்ற மாதிரி விற்பனை பதிவாக கொண்டு வர்றோம். ஈத்து மூணாம் ஈத்துங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பால் வந்து ஒரு 3 லிட்டர் பால் கறக்குங்க. உம்பளச்சேரி குட்டை மாடுங்க. மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா புங்கனூர் ஊசி போட்டிருக்கிறாங்க. இப்போ தான் ஒரு வாரம் தான் ஆயிருக்கு. இன்னும் வந்து சினை உறுதியாகலை. கண்ணை அவங்க வச்சுக்கிட்டாங்க. மாடு மட்டும்தான் நம்மகிட்ட விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த உம்பளச்சேரி குட்டை மூணாவது ஈத்து மாட்டினுடைய விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாக என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். வாங்கி வளர்க்கணும், குட்டை மாடை விரும்புகிறவங்க, உம்பளச்சேரி வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. உம்பளச்சேரிங்கிறது தமிழகத்தில் நிறைய மாவட்டங்களில் விவசாயிகள் வளர்க்கக்கூடிய ஒரு பாரம்பரியமான நாட்டு மாட்டு இனம் தான் உம்பளச்சேரி மாடுகள்ங்க. 4 காலில் வெள்ளை இருக்குங்க, நெத்தியில் சுட்டி இருக்கும், வால் வந்து வெள்ளை வாலாக இருக்குங்க. இதுதான் உம்பளச்சேரி இனத்திற்கான ஒரு பூர்வீகமான அடையாளம்ங்க. ஜல்லிக்கட்டில் பெரும்பாலான காளைகளில் வந்து பார்த்திங்கன்னா தேனி மறை மாடுகள், உம்பளச்சேரி மாடுகள், புளிக்குளம் மாடுகள், இருசாதி மாடுகள் அப்படின்னு இந்த மாதிரியான மாடுகளுடைய பங்களிப்பு தான் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதனால் இதனுடைய பால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்ததாகவும் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது குழந்தைகளும் நல்ல வீரியமிக்கவர்களாக வளர்கிறதுக்கும் ஏற்றதாக இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் குட்டை மாடு வேணும், குணமாக வேணும், சுழி சுத்தமாக வேணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலே லொக்கேஷன் வந்துடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல திமிழமைப்பு உடைய காங்கேயம் மயிலை மாடுங்க. 25 நாள் ஆன மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு வந்து கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து கண்ணு காலை கண்ணு கறவைக்கு கால் அணைக்கணும். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 1.5 சாயங்காலம் 1.5 ஒரு 3 லிட்டர் கறவை கறந்துக்கலாமுங்க. தரமான காங்கேயம் மாடு, ரெட்டத்திமில்ல கண்ணு நல்ல நீட்டு போக்கான காலை கண்ணோட கண்ணுக்கு வந்து 25 நாள் ஆயிடுச்சுங்க. கறவைக்கு கால் அணைக்கணும். 3 லிட்டர் கறவை. நல்ல குணமான மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. மாடு நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. நம்ம எல்லா மாட்டையும் பெருங்கூட்டு காங்கேயம் மாடுகள் அப்படின்னு சொல்கிறதில்ல. கண்ணை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியுங்க என்ன மாதிரியான கண்ணாக இருக்குதுன்னு. நல்ல சாட்டவாராக முன்னங்காலுக்கும் பின்னங்காலுக்கும் நல்ல இடைவெளியோட நல்ல திமிழ் அமைப்போட தெளிவான ஒரு காங்கேயம் மாடு காங்கேயம் கண்ணோடு இருக்குதுங்க. கண்ணும் தாயும் ரெண்டுமே நல்ல பெருங்கூட்டு உடம்புல வந்து சேருங்க. மாடு பெருங்கூட்டில் இருக்குது, கண்ணும் பெருங்கூட்டு கண்ணாக வந்து சேருங்கிறது தான் அப்படி சொல்கிறோம். கன்று மாடு காங்கேயத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். காலையில் 1.5 சாயங்காலம் 1.5 பீச்சிட்டு விட்டிங்கன்னா கண் அருமையாக ஊட்டிக்குங்க. இதனுடைய விலை மற்ற விவரங்களுக்கு மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து மயிலை மாடுங்க. 10 நாள் ஆன மயிலை காளை கண்ணோடு இருக்குது. கறவைக்கு வந்து கால் அணைச்சி கறக்கணும். காலையில் 2 சாயங்காலம் 1.5 கறந்துக்கலாம். பல்லு கடை முளைப்பு, மாடு கண்ணு 2 சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாம், 2 பேருமே கறந்துக்கலாமுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, கண்ணு காலை கண்ணு, கறவைக்கு கால் அணைக்கணும். பாலோட அளவீடு 2 1.5 கறக்கும். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 46,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. ரொம்ப குணமான மாடு, கண்ணு தரமான கண்ணு, காலை கண்ணு, காம்புகள் பூங்காம்பு, பெண்கள் ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கிறதுக்கு ஏற்ற திருப்தியான மாடுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். நல்ல பெருங்கூட்டு உடம்புல இருக்குங்க மாடு. கண்ணு நல்ல நாகரிகமான கண்ணு, காலை கண்ணுங்க. கன்று மாட்டினுடைய விலை 46,000. ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல்லு கடை முளைப்பு, கால் அணைக்கணும், 2 1.5 கறந்துக்கலாம். காங்கை மாடு கூறுவாராக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்ற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிங்க. வணக்கம்ங்க.